ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவைப்பா, போதும் போதும் என போதை சேர்ந்து வரப்பா. ஏம்ல காலையில என் ஜீவனை எடுக்க?
எட்டி ராணி, எட்டி ராணி,
ஏலே நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா நான் நிஜமாவே எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவோம்ல.
எட்டி ராணி, தெற்கு தெருக்கு ஐஸ் வந்துட்டா.
இல்ல வந்துட்டானே, நீ போய் பாரும்ல. ஏம்ல என் ஆவி ஜீவனை எடுக்க?
ஆயன் சேர்ந்து போவோம்.
உன் கூட எல்லாம் வரணும்.
அதுக்கு என்ன சின்ன பிள்ளைல எவ்வளவு வரவல்ல?
இல்ல உன் கூட வந்து அந்த ஊருக்காரவி என்னல சொல்லுவாவே? இல்ல உனக்கு மண்டையில அறிவு இருக்கா இல்லையால?
ஏன்டி வரக்கூடாதோ?
அடி ஆம்பளை பையனை பொட்டப்புல வரக்கூடாதுல்ல.
அன்னைக்கு மட்டும் ஆட்டு போகும்போது உங்க சைக்கிள வரட்டுமான்னு கேட்டா,
இல்ல அது தூரம், அதனால வரட்டுமான்னு கேட்டேன்.
இப்ப நான் பக்கத்துல தானே கூப்பிடுறேன், வர வேண்டியதானே? அவ்வளவு தூரம் வருவாளாம், பக்கத்துல இருக்க பக்கத்து தெருக்கு வர மாட்டாளாம். சரியான கள்ளிதான் இது. வாட்டி போவோம்.
இன்னைக்கு என்ன சரசம் பண்ணதுக்குனே வந்திருக்கான். இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறது எப்படி? இல்ல போயிரு, நான் எங்க அம்மைய கூப்பிட்டுருவேன்.
இது வாங்குறது ரேச்சல் வருவா எங்க?
அவ தெருல இருப்பா. நானே அவ கூட தான் பழம் கொடுக்க போறேன். இல்ல எங்களுக்கு சனி ஞாயிறு மட்டும் தான் லீவு. அன்னைக்கு தான் நாங்க ஒண்ணா இருக்கோம். ஏமல எப்படி எங்க ஜீவன் எடுக்க?
எப்ப பார்த்தாலும் ஒட்டி ஒட்டி கிடைக்கியா? ஸ்கூல்ல ஒன்னா படிக்கியா?
இசையும் மீனாவும் வேற, நானும் ரேச்சலும் வேற ஸ்கூல். நாங்க திலக ஸ்கூல்.
அவ கவர்மெண்டோ?
ஆமா.
அடுத்த மாசம் நம்ம ஊர்ல திருவிழா, நான் உனக்கு வளையல் பாசி எல்லாம் வாங்கி தரேன்.
ஏன் வாங்கி கொடுத்துட்டு ஊர் முழுக்க நான் ராணிக்கு வாங்கி கொடுத்தேன் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லதுக்கா நீ ஒண்ணு எனக்கு வாங்கி தரண்டாம்ல. நான் ஆல்ரெடி துட்டு சேர்த்து வச்சிருக்கேன், நான் வாங்கிக்கிடுவேன். இல்ல வழி விட்டு நான் போகணும்ல.
பார், சோப்பு கலர், பிங்க் கலர் எல்லா நகை பரிசு வாங்கி தரேன்.
இல்ல நீ வாங்கி கொடுத்துட்டு என்ன வேலை பாப்பான்னு எனக்கு தெரியும். ஓடிரு.
கள்ளி
என்ன விழுந்துற? போல.
சாயங்காலம் உங்க தெருக்கு நான் வாரேன்னு.
நீ இப்பவே எங்க தெருல வந்து நின்னுகிட்டு இருக்க. எனக்கு வழிய விடல, நான் போகணும்.
எங்க தெருக்கு வருவியா?
இல்ல உனக்கு இந்த ஆம்பளை பையன் கூட பழக்க வழக்கமே கிடையாதுல. எப்ப பாரு பொம்பளை பின்னாடியே வந்துட்டு இருக்க. போல.
ஆம்பளை பையனை கிடக்கான ஆம்பளை பையனை அவனு கூட போனா ஒரு இன்ட்ரெஸ்டாவும் இல்ல. பொம்பளை பையன் கூட தான் இன்ட்ரெஸ்டா இருக்குது.
இருக்கும்ல இருக்கும். ஆனா உங்க அம்மா என்னமோ பெரிய யோக்கிய சீமானுங்களை பெத்து வச்சிருக்க மாதிரி ஏன் பையனுல ஏன் பையனுல மாதிரி யோக்கியமான பையல இந்த ஊர் உலகத்திலே கிடையாது அப்படின்னு பீத்துதாவா உங்க அம்மா?
எங்க அம்மா அப்படித்தான், நாங்க நல்ல பையன் அப்படிதான் எங்க அம்மா சொல்லும்.
நீங்க நல்ல பையல?
ஆமா,
கோழி திருடுத பையல. இல்ல முந்தானத்துல எங்க மாமா வீட்ல இருந்து எங்க அம்மா ஒரு கோழி பிடிச்சிட்டு வந்தாவ, அத கூட திருடிட்டு போயிருக்கா.
உங்க மாமா விட்டா சீக்கு புள்ளி கொடுத்துட்டா வட்டி.
சீக்கு கோழி கொடுத்துருக்காவளா?
ஆமாட்டி, நான் புடிச்சிட்டு போனேன், டபக்குன்னு மண்டே போட்டுட்டு. அது மட்டும் இல்ல, போற வழியில சரின்னு நம்ம மேரியக்கல்ல அதான் ரேச்சல் வீட்டுல கொண்டு விட்டுட்டு போனேன். அவங்க வீட்டு கோழிக்கெல்லாம் சீக்கு பரவி போச்சு.
இல்ல அவங்க வீட்டுல பதினாறு கோழி செத்து போச்சுல.
எல்லாம் உங்க வீட்டு கோழி தான் காரணம், உங்க மாமா கொடுத்த கோழி தான் காரணம்.
இல்ல வெளியில சொல்லிடாதல.
நான் சொல்லுவேன், நல்ல நேரம் உங்க கோழிய கொண்டு தின்ட்டோம், இல்லைன்னா ஊர்ல அத்தனை வீட்டு கோழி செத்து போயிருக்கோம்.
ரொம்ப தேங்க்ஸ்ல. ஆத்தி
நான் காப்பாத்திருக்கேன், இதை பத்தி திருடன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
தப்புதாம்ல தப்புதாம்ல.
சரி சரி, சாயங்காலம் போல வந்துடணும்ல.
போல எனக்கு நேரம் ஆயிட்டு, வழி உள்ள.
ராணி,
எங்க அம்மா நிக்கா போல.
இந்த பிள்ளையும் எனக்கு பிடிச்சிருக்கு. இப்பெல்லாம் ஊர்ல நிறைய பிள்ளை நமக்கு பிடிக்குதுப்பா. நான் ரொம்ப நல்லவன் ஆயிட்டனோ? அன்பு பாசம் கண்ணெல்லாம் எனக்கு ஏகப்பட்டது இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் ஊர்ல அத்தனை பொம்பளை பிள்ளை எனக்கு பிடிக்குது. என்ன அந்த பிள்ளை தான் என்ன பிடிக்க மாட்டேங்குது. இந்த ஊர்ல இருக்க அத்தனை பிள்ளைக்கு ஈவு இறக்கம் பாசம் ஒரு துளி கூட கிடையாது. நம்ம மேல ஒருத்த உயிரா இருக்கானே, உசுறு குசுரா இருக்கானே, ஒரு பார்த்து சிரிப்போம், ஒரு லுக்கு விடுவோம், ஒண்ணும் கிடையாது. பாசம் நேசம் இல்லாத பையன். வழக்கம் போல நம்ம தான் வலிய வலிய பேச வேண்டியிருக்கு, மானஞ்சூடே இல்லாம. இருங்கடிலா இருங்க, திருவிழா வரட்டும், அப்ப இருக்கு உங்களுக்கெல்லாம்.
ஏடி ராணி நாயே, நீ வரதுக்கு இவ்ளோ நேரமாட்டி? அந்த சாரன் பையன் வலிய மறிச்சிட்டு விடவே மாட்டேன்னுட்டான். அவனை சமாளிச்சு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயி போச்சுது. மீனா பிள்ளைக்கு நாளைக்கு தான் தண்ணி ஊத்து தாவலாம். ஏன் எதுக்கு இன்னைக்கு ஊத்தலையா? இருட்டி அவிய மாமா வெளியூர்ல இருக்காவலாம், அவிய வந்ததானே தண்ணி ஊத்த முடியுமா? அவிய நான் வந்ததுக்கு அப்புறம் தண்ணி ஊத்துனா போதும்னு சொல்லிட்டாவலாம். அதுக்கு தான் சரி நான் இன்னைக்கு நமக்கு ஏதாவது கிடைக்கும்ல நினைச்சேன். இப்ப கூட அவியாம உட்காந்து பாட்டு படிங்கிட்டு தேங்காய் பழம் தாரேன்னு சொன்னவ. அதுக்கு தான் உனக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ வரக்கானு. ஆமா, அன்னைக்கு இப்படித்தான் நம்ம லட்சுமிக்கு சடங்குன்னு பாட்டு படிக்க போனோம். அது தேங்காய் பழம் தரவே இல்ல. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு தேங்காய் கொடுத்தாவ. இல்ல இல்ல, மீனா அம்மா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தேங்காய் தனித்தனியா தாரேன்னு சொல்லிட்டாவட்டி. இந்த மாதிரி நான் அன்னைக்கு பாட்டு படிக்க வருவேன், ஆனா ஒரு தேங்காய் எல்லாத்துக்கும் தனித்தனியா கொடுக்கணும். மொத்தமா ஒரு தேங்காய் கொடுத்தானா அப்புறம் நாளைக்கு நான் பாட்டு படிக்க வர மாட்டேன். டி அது மட்டும் இல்ல, பழம்லாம் கொடுக்காவலாம் டி. ஆமா, அந்த கசலி பழம் கொடுப்பாவ. ரச கசலி கொடுக்க வேண்டியதானே? ஆ, ரச கசலி எவ்வளவு தெரியுமா? மூடு கசலி பழம் நல்லாவே இல்ல டி. டி இன்னைக்கு பாட்டு படிக்க போனாதான் நாளைக்கு லட்டு கிடைக்கும் தெரியுமா? லட்டா? ஆமா, மீனா மாமா வெளியூர்ல இருக்காவல, அங்கிருந்து வரும்போதே லட்டு வாங்கிட்டு வராவலாம். பாட்டு படிக்க போற எல்லாத்துக்கும் லட்டு கொடுக்காவலாம். அத்தி எப்ப இன்னைக்கு எப்படியாவது பாட்டு படிக்க போயிருவோம். பாட்டுலாம் ரெடி பண்ணிட்டியா? மாம்பூ மயிலம்பூ மணக்கும் ஞான மல்லிப்பூ, அந்த பாட்டு தானே?
மரம் புலந்து வாசலெல்லாம் பந்தலிட்டு, முல்லை மரம் புலந்து முத்தமெல்லாம் பந்தலிட்டு.
சரிடி, பாட்டு படிக்க போமா? ஆ சரி, இரு நான் வேற Dress போட்டுட்டு வந்துடுறேன். ஏய் இது போதாதா? இல்லடி, வேற Dress போட்டுட்டு எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். எங்க அம்மா எல்லாம் தேடிட்டு கிடப்பாவ. ஆ சரி. நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஏடி, எங்க வீட்ல நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு சரியா படல. அத்தடி என்ன சொல்லுத? நான் பேசாம கிங்ஸன் ராஜா கூட ஓடி போயிடலாமான்னு பாக்கேன். இப்பமா? அத்தடி அவ்வளவுதான். இல்லட்டி, எங்க வீட்ல நடக்கிறதெல்லாம் சரியா படல. என்னடி சொல்ற? இல்லட்டி, அன்னைக்கு சண்டை போட்டவல்ல, அன்னையில இருந்தே எங்க வீட்டுல எதுவுமே சரியில்லை. எங்க நான் யாரையாவது காதலிச்சு ஓடி போயிருவேன்னு அவசரமா எனக்கு மாப்பிள்ளை பார்த்த மாதிரி தோணுது. அன்னைக்கு கொண்டலூர்காரங்கி வந்திருந்தாவ, அவகிட்ட எங்க அம்மா சொல்றவ, நல்ல பையன் இருந்தா துப்பு கொடுங்க, நல்லா இருபத்தஞ்சு பவுன் நகை போடுவோம், அப்புறம் பண்ட பாத்திரத்துக்கு ஒரு குறவு இருக்காது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாவ. அத்தடி பொண்ணு கெட்டியா கொடுக்க போறாவ அப்படித்தான் எனக்கு தோணுது. இந்த வருஷத்தோட படிப்பு முடியுமா? எப்படியே காலேஜுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாவ. எனக்கு என்னமோ லீவ்ல கல்யாணம் முடிஞ்சிருந்தா தோணுது. நான் அதுக்கு முன்னாடி நான் அவிய கூட ஓடி போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் அவகிட்ட சொன்னியா? அதான் அவளுக்கு என்ன பிடிக்குமே. அதுக்கப்புறம் நீ என்னைக்கா பார்த்து பேசுனியா? இல்லட்டி, அவளை பார்த்தாலே எனக்கு வெக்கமா இருக்குதே. அத்தா இப்படிலாம் பண்ணா அவ்வளவுதான், அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆயிரும். சொல்லு, எங்க வீட்டுல இப்படி பிரச்சனை இருக்குது, நீங்க தான் என்ன காதலிக்கல, என்ன கூட்டிட்டு போங்கன்னு சொல்லு. அவ ஏதாவது முடிவெடுப்பாவல்ல.
அப்படின்னு சொல்றியா? பின்ன முத அவகிட்ட சொல்லு, இப்படி எங்க வீட்ல பிரச்சனை, எனக்கு எப்படி மாப்பிள்ளை பத்துவாவ, அதனால நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு. அவ ஏதாவது சொல்லுவாங்களா, ஐடியா ஐடியா சொல்லுவாங்கல்ல. அவ இப்ப எங்க நிப்பாவ? நம்ம கோயில் தெருல ரேடியோ கிட்ட நிப்பாவன்னு நினைக்கிறேன். அவ இப்ப டியூட்டி முடிஞ்சு வந்தவ நான் பார்த்தேன். ஏன்னா அந்த சாரண்டு போய் அங்கதான் போய்கிட்டு இருந்தான். டி, நான் தோட்டத்துக்கு போறேன். எப்படி அவிய தோட்டத்துக்கு போவாவ? நான் அங்க வச்சு சொல்லிடட்டுமா? நீ தோட்டத்துக்கு போனா உங்க அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டாவளா? இல்ல ஆட்டுக்கு புல்லு இருக்க போனேன்னு சொல்லிருதே. சரி, இப்ப அவ வயலுக்கு போவ, சரியா இருக்கும். நான் கிளம்புறேன் என்ன? சரி பார்த்து சொல்லிரு சரியா? இசை வந்து கேட்டா என்ன சொல்ல? சொல்லு, நான் வீட்டுக்கு போயிட்டா அவ அம்மா கூப்பிட்டுட்டாவேன்னு சொல்லிரு. அவ வரலையான்னு சடங்கு வீட்டுக்குன்னு சொல்லிரு. ம், அப்ப நானும் அவளும் சடங்கு வீட்டுக்கு போயிருந்தோம். ம் சரி. ஆத்தி, இவ ஓடி போனா ஊர்ல எல்லாம் நம்மள உண்டுலன்னு ஆக்கிடுவ. அதுக்குள்ள நாம ஏதாவது பண்ணிடணும்ப்பா. இவெல்லாம் ஓடியே போயிடக்கூடாதுப்பா. எப்பா எங்க அம்மா என்ன கொன்னே போட்டுறவ, நீ தானே அவ கூட சுத்திட்டு அலைஞ்சேன்னு. இவ எதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா? நான் தான் ஐடியா கொடுத்தனோ, இதை இசை கிட்ட சொல்லிட வேண்டியதான். எட்டி இசை, ஏன் கூட்டிட்டே இருக்கால, வந்துகிட்டு இருக்கம்ல, என்ன சொல்லு? இசை, நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும் தெரியுமா? சொல்லு. என்ன? ரேச்சலை பத்தி தான். ரேச்சல கண்ணட்டி அவ சடங்கு வீட்டுக்கு வரலையா? நைட்டு மாத்தி வந்துட்டாளா? இல்ல, அவ ஓடி போறாளாம். எங்க? அதான் அவ லவ் பண்றதால அவிய கூட ஓடி போறாளாம். என்னட்டு சொல்லுத? ஆமா, உனக்கு தெரியும்ல அவ லவ் பண்றானே, பிறவு என்ன? அதுக்கே இப்ப ஓடி போறா? ஆத்தி தோற முண்டக்க பையன் ஏதோ வேண்டதால பாத்துட்டானா? அவன் ஏதாவது வேண்டதால பாத்துட்டானா டி? இல்ல, எங்க அத்தைக்கு தெரிஞ்சதோ அவ்வளவுதான். திரும்பவும் கேட்க, அவங்கிட்ட என்ன பிடிச்சதுன்னு இவ லவ் பண்ணாட்டி? நம்ம ஊர்லயே போலீஸ் அவியதான், நம்ம ஊர்லயே அழகும் அவியதான், எல்லாம் ஹைட்டு வெட்டுமா இருக்காவ, இதுக்கு மேல என்ன வேணும்? அவன் ஒரு டம்மி பீசாச்சே. இல்ல சரி, அவளுக்கு பிடிச்சிருக்கும். எனக்கெல்லாம் அவனை பார்த்தாலே கோவம் கோவமா வரும், வலிஞ்சுக்கிட்டு வருவான். நான் ஒரு ரகசியம் சொல்றேன், ரேச்சல்ட்ட சொல்லிடாத. என்ன கிட்டி? அவன் சரியான பொம்பளை பொறுக்கிட்டி, அவனை போய் எப்படி இவளுக்கு பிடிச்சது? இங்க பாரு, அப்படி சொல்லாத. நம்ம ஊர்ல நல்லவியா அவியதான் தெரியுமா? அவனா எந்த ஆங்கிலத்தை அவனை நல்லவன்னு சொல்றியா? இங்க பாரு, அவன் யாரு போனாலும் என்ன பாப்பான் தெரியுமா? அப்படிதான் ரேச்சலையும் பார்த்திருப்பான். அவன் யாருமே பார்க்க மாட்டாவ தெரியல, கொலைய போட்டுருவேன். எனக்கு தெரியாதோ? அவன் தோற தானே பாப்பான். இவன் என்ன இப்படி சொல்லுதா? அத்தி அவனை கூட பிறந்தான் அப்படி பாப்பான். இல்ல, அவியெல்லாம் பார்க்க மாட்டாவ, இவன் தான் பாப்பான். இல்ல இல்ல, அவன் கூட பிறந்த இருக்கான் பாரு, அவன் தான் பாப்பான். இவ பார்க்க மாட்டாவ. இவ ரொம்ப ஜென்டில்மேன். ஜென்டில்மேனே சலிஞ்சுக்கிட்டு பாப்பான். அவைய தெருல போகும்போது கூட அணக்கலாம போவோம் தெரியுமா? சப்பா போதும். சரி, இவ எப்ப ஓடி போறாளா? ஏன் நான் அப்போ வெளியூருக்கு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுதான் நானும் சொல்ல வந்தேன். நாமளும் எஸ்கேப் ஆயிரும், இல்லைன்னு வச்சுக்க அவன் ஓடி போயிட்டா நம்ம முதுகு தொழி தான் பிஞ்சிரும். எங்க அம்மால கட்டையால என்ன வெளுத்துருவா. அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும் அந்த பிள்ளை ஓடி போகும்போது அப்படின்னு. அது அவ்வளவுதான், என்ன எங்க அம்மா அசிங்கப்படுத்திடுவாப்பா. அதுக்கான எங்க அம்மா ரெண்டு நாள் சோற கூட தரமாட்டாங்க. அதுக்கான நீ இதுக்கு நான் தான் காரணம்னு வேற எங்க அம்மா சொல்லிடுவாங்க. நான் தான் லவ் லெட்டர் வேற கொண்டு கொடுத்தேன், என்ன மாட்டிக்கிட்டு விட்டுறாதீங்க டி. லவ் லெட்டர் எழுதுனதே நான் தான் தெரியுமா? அது கொடுத்தது நான் தானே டி. எனக்குலாம் இஷ்டமே இல்லாத அந்த பயலுக்கு கொடுக்கறதுக்கு இஷ்டமே கிடையாது தெரியுமா? ஆனா கொடுத்தோன்னு எங்க வந்தாவ தெரியுமா? ஆமாமா, அவன் தான் வருவானே, அத வேன் வருவானே. நானும் பார்த்தேன், வந்தான், தெரு வழியா வந்தான். பின்ன நீ சொல்லுத, இப்ப கூட வயக்காட்டுக்கு போய் அவளை பார்க்க தான் ரேச்சல் போயிருக்கான். அவன் டூட்டிக்குல போயிருக்கான். அவன் டூட்டிக்கு போயிட்டாம்ல.
அவன் மதியம் தானே வருவான். இல்ல அவ வந்துட்டாவ, நான் தெருல பார்த்தேன்ல. இல்லையே, இவளுக்கு தானே டியூட்டி முடிஞ்சது. இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? இவ மதியம் போவாவ, அவன் மதியம் வீட்டுக்கு வந்துருவான். நான் இப்பதான் தெருல பார்த்தேன். அதான் அவ தோட்டத்துக்கு போயிருக்கா. எட்டி அவிய மதியம் தாண்டி டியூட்டி முடிஞ்சு வருவாவ. அப்ப நான் இப்ப பார்த்தேனே, நான் என்ன பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கேன்? வந்துட்டானா? அப்படின்னா இவிய டியூட்டிக்கு போயிட்டாவளோ? என்ன சொல்லவே இல்ல டியூட்டிக்கு போகும்போதே. நிஜமாவே பாத்தியா? நான் அந்த பைப்பு தட்டு தனியா தான் வந்துகிட்டு இருந்தேன். இந்த சாரவையை தான் என்ன பேசிட்டே இருந்தான். அப்போ பைப்ல ஓடி போனாவல. அது இவியெல்லாம் போனாவ. இவ யார சொல்லிக்கிட்டு இருக்கா? நல்லா பாத்தியா, வந்துட்டாவளா? ஆமா, அத தோட்டத்துக்கு போயிருக்கா. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா வா, நம்ம அங்க போய் பாப்போம். எடி இப்ப அவிய தோட்டத்துக்கு போக மாட்டாவ, அவ தம்பி தான் தோட்டத்துக்கு போவாவ. அவ இப்பதான் என்கிட்ட வம்பிழுத்துட்டு போறான். உன்கிட்ட வம்பிழுத்தாவளா? ஆமா, தோட்டத்துக்கு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். புரட்டு இன்னைக்கு இனி எதனா வயலுக்கு இந்த நேரத்துக்கு போவாவ? நிஜமாவே வயக்காட்டுக்கு தான் போறாவளா? அதுக்கு தான் ரேச்சல வயக்காட்டுக்கு போய் பிரச்சனை சொல்ல போயிருக்கா. என்ன பிரச்சனையா? அவிய அம்மையும் அவிய பெருமையும் அவிய சொந்தக்கார விட்ட மாப்பிள்ள பாருங்க, இருபத்தஞ்சு பவுன் நகை போடுதோம், பண்ட பாத்திரம்லாம் தாரோன்னு சொல்லி பேசினாவலாம். நல்ல துப்பா இருந்தா சீக்கிரம் கொண்டுட்டு வாங்க, இந்த படிப்பு ஒரு மாசத்துல முடிஞ்சிரும், தாலி கட்டி வச்சிடலான்னு சொல்லியிருக்காவ. அதுக்குத்தான் இவன் ஓடி போலான்னு முடிவு பண்ணிட்டான். அப்போ நம்ம ஊர்ல ஒரு பெரிய யுத்தமே இருக்குன்னு சொல்லி அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு எஸ்கேப் ஆகணும். எப்படியும் படிப்பு முடிஞ்ச மறுநாள் தான் ஓடி போவா. நாம படிப்பு முடிஞ்ச அன்னைக்கு, எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கு சொந்தக்கார வீட்டுக்கு போயிடணும், சரியா? லீவுக்கு சொந்தக்கார வீட்டுக்கு போன மாதிரி போயிடணும். இல்ல நம்ம ரெண்டு பேத்தையும் உயிரோட வச்சு குழி தோண்டி புதைச்சிருவாங்க. மீனாவது தப்பிச்சிருவா, அவளுக்கு சடங்கு. இனி அவ ஸ்கூலுக்கு வர மாட்டா. இனி நேரா எக்ஸாமுக்கு தான் வருவா. அதனால அவ மாட்ட மாட்டா, நம்ம மாட்டிக்கிடுவோம். எங்க மாமா வீடு வேற சரியில்லை. எங்க மாமா சரியில்லை, எங்க அத்தைக்காரி சரியில்லை. என்ன செய்யனே தெரியல. எங்க அத்தைக்காரி ஒரே வேலை வாங்குவா பாத்துக்க. உனக்காக அத்தை மாமா இருக்கு, எனக்கு யாருமே இல்ல தெரியுமா? நான் எங்க அக்கா வீட்டுக்கு தான் போறேன். உங்க அக்காவா? அதான் எங்க அப்பா கிட்ட நிக்கால எங்க அக்கா. ஆமா, எங்க ரெண்டு அக்காவும் எங்க அப்பா கிட்டயும் எங்க பாட்டி கிட்ட தானே நிக்காவ. நான் எங்க பாட்டி வீட்டுக்கு தான் போறேன். உங்க பாட்டி வந்து பாசமா இருப்பாவளா? என்கிட்ட இருக்க மாட்டாவ. எங்க அக்கா ரெண்டு பேரும் தான் பாசமா இருப்பவ. நான் வழியா தான் போவேன். ஆனா எங்க அப்பா ஓரளவுக்கு பாசமா தான் இருக்கும். ஆனா எனக்கு எங்க அப்பா பிடிக்காது. ஏன்? நான் மூணாவது பொம்பளை பிள்ளை இருந்தானே எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போனாவ. அதுக்கு தான் எனக்கு எங்க அப்பா பிடிக்காது. என்ன பிடிக்காது தானே விட்டுட்டு போனாவ. அப்ப நீ உங்க அப்பாவை பார்க்க போற? வருஷம் போல எங்க அம்மா கூட இருக்கேன், கொஞ்ச நாள் தானே எங்க அப்பா கூட இருக்கேன், அதான் போறேன். எக்ஸாம் முடிஞ்சோடனே எங்க அப்பா வந்து என்ன கூட்டிட்டு போயிடும். நானே எங்க மாமா வீட்டுக்கு போயிருவேன்ப்பா. சீக்கிரம் வாட்டி. ஆ, வாரேன் வாரேன், சீக்கிரம் வா.
ஓய்,
இவ சொன்ன நம்ப மாட்டேன்னுட்டா. இந்த அவில போறா பாரு. என்ன?
தோட்டத்துக்கு போறேன், வந்துருங்க.
நான் வரமாட்டேன்.
பாரு, இன்னைக்கு ரெண்டு மணிக்கு டியூட்டிக்கு போனா போதும். தோட்டத்துக்கு வா.
உங்க அண்ணன் இருப்பார்ல?
அவன் எங்கடி இருக்கான்? அவன் இல்ல, நீ வா.
இந்த பையன் உள்ள பார்த்தேன்னு சொன்ன பார்த்தேன்னு சொன்ன ஆமா பார்த்தேன்ல. கிறுக்கி.
நீ மட்டும் வா, வேற யாரும் வேண்டாம்.
நான் வரல, இவளும் வருவா.
ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு நீ மட்டும் வாடி.
நான் மட்டுமா? சும்மா இருங்க, நான் வரமாட்டேன்.
பாரு, உனக்கு வார. என்ன ராணி, விளையாட போகலையா என்ன?
போகணுமே.
உங்க அம்மா கூப்பிட்டமா இருந்துச்சு.
என்னது, எங்க அம்மா கூப்பிட்டாவளா?
முருங்கை கம்பு வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்காவ, நீ வேற.
முருங்கை கம்பு வச்சு சுத்திக்கிட்டு இருக்காவளா?
ஓச்சி போ, உங்க அம்மா இன்னைக்கு முதுகு தள்ளி பிக்க போறோம், பாத்துக்கிட்டே இரு.
எங்க அம்மா எந்த தெருல வராவ?
அந்த பைப்பு தெருலதான்
நான் வீட்டுக்கு போறேன். உங்களை
இப்படி சொல்லி அனுப்புவியா? விட்டுட்டு எங்க வா, வண்டியில போமா.
எங்க அம்மா பார்த்துச்சுன்னா அவ்வளவுதான், ஏன் முதுகு தள்ளி பிஞ்சிரும். ஏற்கனவே எங்க அம்மா உங்ககிட்ட சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காவ.
ஆமாமா, சரி சரி வா, ஏறு
நான் வரமாட்டேன்.
ஏறி. என் பைக்ல வந்து எதுக்கு ஆசைப்பட்டு கேட்டி, வா ஏறு. உங்க அம்மா கேட்டா கோயில கொண்டு விட சொன்னேன், அதான் விட்டவன்னு சொல்லு. வா ஏறு.
வேண்டாம்
கொஞ்ச தூரம் பைக்ல ஏறுடி வா. அப்படின்னு ஆசைப்படுவல்ல பைக்ல வர்றதுக்கு, வா
வேண்டாம்.
ஏறு. கொஞ்ச தூரம் ஒண்ணு விடுறேன். ம் சரியா, வா.
கரெக்டா கோயிலுக்கிட்ட இறக்கி விட்டுறணும்.
ம் சரி, நல்லா கிட்டிக்கா.
அப்ப நான் வரல, போங்க.
சரி சரி சரி, நல்லா இருக்க தாவணியில.
கண்ணு நோண்டிடுவேன்.
உண்மை சொன்னாலும் திட்டுவா, உண்மைதான் சொன்னேன், அழகா இருக்குன்னு.
போதும் போதும்,
பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
சும்மா இருங்க, போங்க.
ஏன்டி மற்ற நாள் என்ன கொஞ்சம் எடுக்குங்க திட்டுவ, இன்னைக்கு கொஞ்சம் மூட்ல இருந்தா திட்டுதா? அழகா இருக்கு,
சரி,
அழகா இருக்குடி.
கண்ணு நோண்டிடுவேன், போங்க.
முன்னாடி வாய,
அப்ப நான் வரமாட்டேன்னு சொல்லிடுவேன் சொல்லிட்டேன்.
ஒரே ஒரு வாட்டி வாய, கொஞ்சம் முன்ன வந்துட்டு போயேன்டி. தெருல யாரும் இல்ல, டக்குனு ஒண்ணு கொடுத்துருந்தேன், வா.
இப்ப பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன்.
பாரு, தெருல யாரும் இல்ல, டக்குனு வா.
அப்ப வரமாட்டேன் போயிடும் சொல்லிட்டேன்.
சரி சரி, ஏற வண்டியில அப்போ பக்கத்துல வரமாட்டேன்.
இப்ப நான் வரணுமா வேண்டாமா?
தெருல யாரும் இல்லடி, டக்குன்னு வந்துட்டு போயிருவா. பாரு ப்ளீஸ் வா, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வா.
வேண்டாம் சொல்லிட்டேன், நான் போறேன்.
போகணும்னு வச்சுக்க கோந்துரு எனக்கு, தள்ளி பண்ண வா.
வயலுக்கு தானே வந்துட்டு இருந்தாங்க, காணுமே. இன்னைக்கு வந்தாங்கன்னா மனசுல கதை சொல்லிடணும். புல்லட் சத்தம் கேக்குதே, வராங்க வராங்க. பைக்கை நிப்பாட்டிட்டாங்க. வந்தோடனே சொல்லிட வேண்டியதான், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு வந்தோடனே சொல்லிடுவேன். நீ என்ன இங்க வந்திருக்க? நீ நினைக்கிற ஆளு வரல, வராதான். யார் சொன்னா? சொல்ல வேண்டியதை சொன்னாங்கடி, அவ வரமாட்டாவலாம். ஏட்டி வேண்டத வேலை பார்த்துட்டு போயிடாதட்டி. இல்லை இசை, ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுனா என்னால இன்னொருத்தனால கல்யாணம் பண்ண முடியாது. அதான் அவளை பார்த்து நீங்க இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு சொல்ல போறேன்.
நான் வாழ்ந்தா அவிய கூட தாண்டி வாழுவேன். அந்த அளவுக்கு அவன் ஒருத்தே கிடையாது. உன்னை ஏமாத்த போறான், பாத்துக்கிட்டே இரு. நான் அங்கே நின்னு வளர்றேன், எனக்கு தெரியாத அவன் எப்படின்னு. இப்பெல்லாம் சொல்லாத இசை. அவங்க என்ன உண்மையா நேசிக்கிறாங்க. அன்னைக்கு நீ லவ் லெட்டர் கொடுத்தப்போ கூட ஆமான்னு அப்செட் பண்ற மாதிரி தெருவுக்கெல்லாம் வந்தாவ தெரியுமா? சரிடி, நான் உள்ள தோட்டத்துக்குள்ள போறேன், சரியா? ம் சரி, பொம்மை சேர்ந்து போலாம், சரியா? நான் வீட்டை பேசிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணி. இது சத்தியமா அவ வர மாட்டாவ. நீ போ இசை, நான் பாத்துக்கிடுவேன். என்னைக்குதான் நீ ஏன் பேச்ச கேட்டிருக்க? அதெல்லாம் வருவாங்க, எனக்கு தெரியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவங்க மேலேயும் நம்பிக்கை இருக்குது, என் காதல் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. நிச்சயமா என் காதல் கை கூடும். எனக்கு தெரியும் என் காதல் உண்மை.
இவன் எதுக்கு இங்க நிக்கா? என்ன ரேச்சலே, இங்க என்ன மாதிரி இருக்குது?
நான் நிக்கிறதே உங்களுக்காகத்தான். எதுவுமே தெரியாத மாதிரியே பேசுவாங்க.
இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? உங்க அம்மா தேடிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சே.
அம்மா தேடிட்டு இருந்தாங்களா?
ஆமா, உங்க அம்மா தேடிட்டு இருந்தாங்களே.
எங்க?
நம்ம வடக்கு தெருலதான்.
நிஜமாவா?
ஆமா, நிஜமாவே தான். நான் போய் சொல்ல, உன் விஷயத்துல நான் போய் சொல்ல, ராணிகிட்ட போய் சொன்னேன், உன்கிட்ட நான் போய் சொல்லல. நிஜமாவே உங்க அம்மா தேடிட்டு இருந்தாவ.
ஐயோ, எங்க அம்மா அடிப்பாங்களே.
சொல்லு, இசை வீட்டுல இருந்தேன்னு சொல்லு, சரியா? அவ இசை உள்ள போனாலா?
இப்பதான் தோட்டத்துக்குள்ள போறேன்னு சொன்னா.
அதே மீறி கேட்டா நான் இசை கூட தோட்டத்துக்கு போனேன் அப்படின்னு சொல்லிரு, சரியா? இசை கூட தோட்டத்துல தான் இருப்பா, அதனால அப்படி சொல்லிரு. அப்படி சந்தேகமா தான் போய் தோட்டத்துல பாருங்க, இசை அங்கதான் இருக்கா, அவ கூட தான் இருந்தேன்னு சொல்லிரு, சரியா?
ஆ சரி
பயப்படாம போ. அப்படி அடிச்சோன்னா நான் சத்தம் போடுறேன்.
சரி.
நல்ல புள்ள, அந்த வீட்லயும் பிறந்திருப்பாரு அப்பாவி மாதிரி. இவன் எங்க போனா? எடி இசை, ஏய் இசை,
பம்பு செட்டுக்கிட்ட நின்னுட்டு இருக்கேன்.
பம்பு சிட்ரா. சரி சரி, அங்கே நில்லு வாரேன். அங்க யாரும் இருக்க மாட்டாங்க இன்னைக்கு. ஓஹோ, இங்க வாரேன், வண்டியை நிப்பாட்டிட்டு வரேன்.
எல்லாம் சீக்கிரம் வாங்க.
கோல பாரு, வாரண்டி.
அப்படியே ஒரு மாங்காய் பறிச்சிட்டு வந்துருங்க.
ஆ சரி சரி,
அப்படியே உப்பு.
அப்படியே வத்த புடி கொண்டுட்டு வரட்டுமாமா?
சரிங்க.
இரு வார. கல்லு பேர் தொட்டிக்கிட்டே இருந்துச்சு, அதை எடுத்துக்க. என்னடி
நான் உங்க மேல கோவமா இருக்கேன்.
அதை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கேன். குளிச்சது சூப்பரா இருந்துச்சா?
கொன்னுருவேன், போங்க.
இன்னும் புக்கு போட்டு ரூமா அப்புறம் சொல்லக்கூடாது.
ஒண்ணு வேண்டாம். அப்படி சொல்லக்கூடாது.
சரிடி, உனக்கு என்ன அவ்வளவு பிடிக்குமோடி?
ஆமா,
இல்ல எதனால என்ன உனக்கு அவ்வளவு பிடிச்சது?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கு தாண்டி கேட்க, எதுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் உனக்கு?
இல்ல, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே என்ன ஒரு வாட்டி தேள் கடிச்சிச்சு தெரியுமா?
ஆமாடி, அன்னைக்கு நான் எவ்வளவு பயந்தேன் தெரியுமா?
ம், எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்தாங்க. ஆனா நீங்க மட்டும் என்னை தூக்கிக்கிட்டு ஓடுனீங்கல்ல.
ஓ, அதனாலதான் இயற்கை மேல காதல் வந்திருக்கு.
இல்ல, அது மட்டும் இல்ல, அன்னைக்கு எங்க அம்மா ரொம்ப பயந்துட்டாங்க, நான் செத்து போயிருவானோன்னு.
விட்டுருவேனா?
ஆனா நீங்க தோல்லே தூக்கிக்கிட்டு ஓடுனீங்கல்ல, ஊர் என்ன பேசும் நினைச்சு கூட பார்க்காம என்ன தோல்ல தூக்கிக்கிட்டு ஓடுனீங்கல்ல.
அதனால என்ன பிடிச்சதாடி உனக்கு?
என்னமோ தெரியல, எனக்கு அப்பவுமே இருந்தா உங்களை கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது கொஞ்சம் வயசு இருந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிட்டு, பிடிச்சதே காதலா மாறிடுச்சு.
இது என்ன பிடிச்சிருக்காது?
அது மட்டும் இல்ல, ஒரு வாட்டி எங்க அப்பா எங்க அம்மா கிட்ட சண்டை போட வந்திருந்தாங்க. அப்ப எங்க அம்மாக்காக நின்னது நீங்க தான். எங்க அம்மாக்காக முன்ன போய் நின்று சண்டை போட்டு நாங்க வாங்கின இருபதாயிரம் ரூபாய் கடனை நீங்க தான் அடைச்சிங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு பொண்ணுக்கு டக்குன்னா ஒரு பையனை பிடிக்காது. ஏதோ ஒரு இல்ல அந்த பையன் நமக்கு சம்மந்தப்பட்டவனா தான் இருப்பான், அதனால பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா உங்களை பிடிக்க ஆரம்பிச்சது, இப்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிட்டு. சரி, உங்களுக்கு என்ன ஏன் பிடிச்சது?
நீ முத முத ஊருக்குள்ள வந்த எனக்கு பிடிக்கும்.
எங்க எட்டு மாச பிள்ளையிலே.
ஆமா, குட்டி ஓண்டு பொம்மை மாதிரி இருந்தியா, என் தொப்பி வாங்கி வச்சிருந்தியா, அது எனக்கு பிடிச்சு போச்சு. அதிர்ஷ்டக்காரிடி. நான் பிளஸ் டூ எக்ஸாம் எழுத போனேன்னா எனக்கு கொஞ்சம் பயம்தான். நான் சரியா ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை, விளாட போயிட்டேன். ஆனா எதிர்த்தாப்புல நீ வந்த, கரெக்டா நான் வீட்டை விட்டு வெளில போக நீ வந்த, விளாண்டுக்கிட்டே வந்த. வந்த பிள்ளைய உன்னை பார்த்தேன்னா அப்ப எனக்கு ஒரு நம்பிக்கை, இவன் முகத்துல முழிச்சிட்டு போறோம், நமக்கு ஈஸியா தான் வரும்னு. அந்த எக்ஸாம்ல மட்டும் தான் நான் நிறைய மார்க் எடுத்தேன்.
ஓ, அதுவும் மேக்ஸ் கரெக்டா? ஆனா உங்களுக்கு மேக்ஸ் நல்லா வருமே.
வந்தாலும் கொஞ்சமா ப்ரிப்பேர் பண்ணிருக்கணும்ல, நான் எதுவுமே பண்ணல. என்னமோ தெரியல, நம்பிக்கை உன்னை பார்த்துட்டு நல்லபடியா முடிஞ்சிரும்னு. எனக்கு அப்பவுமே உன்னை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
நான் குட்டி பொண்ணு,
இப்ப நீ குட்டி பொண்ணு தாண்டி, ஏதோ பெரிய பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்க. அப்ப எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் காலேஜுக்கு போனேன்னா,
அங்க நிறைய லவ் வந்துச்சா?
ஆஹா, யாருமே உனக்கு ஈடே இல்லைன்னு மட்டும் தோணுச்சுது. யாரையுமே பார்க்க தோணல. என் தங்கத்தை மட்டும் தான் பார்க்க ஓடி வருவேன். எப்பண்டா காலேஜ் முடியும்னு இருக்கும், ஒட்டியே வருவேன் பாரு உன்னை பார்க்கறதுக்கே.
ஆனா எங்கிட்ட சண்டை போடுவீங்க.
அது சும்மா மத்தவங்க யாரும் நான் உன்னை நேசிக்கன்னு தெரியக்கூடாதுல்ல, அதுக்குதான்.
எங்க ஒரு வாட்டி உங்க புக்கெல்லாம் எடுத்து நான் கிறுக்கி கிறுக்கி வச்சுட்டேன், ஞாபகம் இருக்கா?
ம் ஆமா, புதுசா எழுத படிச்சுட்டு இருந்தல்ல, அதனால.
அந்த புக் எனக்கு இன்னும் பத்திரமா வச்சிருக்கீங்கல்ல?
அது என் பொக்கி சொண்டி அதெல்லாம். அது எப்படி நீ பார்த்த?
அன்னைக்கு வெளில அடிக்கும் போதே உங்க பெட்டி எடுத்து அத்தை கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதுக்குள்ளதான் அது இருந்தது. அப்பதான் அத்தை சொன்னாங்க, இதே நீ சின்ன பிள்ளை மொத மொத அவன் ஓட்ட எடுத்து தெரியாம கிறுக்கி வச்சுட்ட, அதை தூக்கி இன்னும் பத்திரமா வச்சிருக்கான் பாரு அப்படின்னு அத்தை சொன்னாங்க.
ஒரு புக்ல இல்ல, எல்லா புக்லையும் கிறுக்கி வச்சுட்டேன்.
உங்களுக்கு கோவம் வரல?
காலம் வரல. ஆனா அவனை போடுறேன்னு எல்லா புக்கும் கொடுத்து கிறுக்கி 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 வச்சிருந்தான். அழகு பொம்மை போல.
ரொம்ப அழகா இருப்பனோ?
இப்ப மட்டும் அழகுக்கு என்ன குறை? இப்பவும் பொம்மை மாதிரி தான் இருக்க.
அப்ப எப்படி இருப்ப?
அப்பவும் பொம்மை மாதிரி தான் இருப்ப. சாரி, இப்ப அது ரொம்ப முக்கியமா எனக்கு என்ன தாவணியில கலக்குதா?
தெரியும், இன்னைக்கு எப்படி சனிக்கிழமை, அதான்.
சனிக்கிழமைனா வீட்டுல இருப்ப, நான் வீட்டுல இருப்பேன். பிளான போட்டு போட்ட.
ஆமா.
ஆமா.
என்னங்க,
என்ன?
நம்ம ரெண்டுத்தையும் யாராலையும் பிரிக்க முடியாதுல்ல?
பிரிக்க முடியாதுன்னு இல்ல, நம்ம நடுசுலயே யாரும் வர முடியாது. உன்னை யாருக்காவும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். இந்த கிங்ஸனுக்கு எப்பவுமே நீ மட்டும்தான். எந்த சூழ்நிலையும் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
எனக்கு பயமாவே இருந்துட்டு இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் பயம் வேண்டாம். அண்ணனுக்கு கல்யாணம் முடியட்டும், அடுத்த மூத்தத்திலே பாரு.
உங்க அண்ணனுக்கு பொண்ணு கிடைக்காம இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
ஏ, உங்க அக்கா மூத்த அக்கா இல்ல, அவளை தான் எங்க அம்மாக்கு ரொம்ப பிடிக்கும். அவ தான் மூத்த மருமகளா எங்க வீட்டுக்கு வரணுமா எங்க அம்மா ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா, உங்க அக்கா மூத்த அக்கா தான் எங்க வீட்டுக்கு மூத்த மருமகா. எங்க அம்மா ரொம்ப தீவிரமா சொல்லியிருக்காங்க. எங்க அம்மா ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து மாறவே மாட்டாங்க. உனக்கு விஷயம் தெரியாதா?
இல்லையே.
உங்க பாட்டி உங்க அப்பா எல்லாமே சேர்ந்து உங்க அம்மா கிட்ட சண்டை போடுறதுக்கு இந்த ஊருக்கு வந்தாங்க. அப்போ வாக்குவாதம் ரொம்ப முத்தி போய் உங்க அப்பா உங்க அம்மாவை அடிச்சுட்டாரு.
ஐயோ
ஆமா, உடனே எங்க அம்மாவுக்கு கோவம் வந்துட்டு, பொம்பளை மேல கையை நீட்டுத நீ எல்லாம் ஆம்பளையாடா அப்படின்னு உங்க அப்பாக்கு எங்க அம்மாக்கு உங்க பாட்டிக்கு எல்லாம் வாக்குவாதம் ரொம்ப அதிகமாயி போச்சுது. உங்க அம்மாக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. அது எதுக்கு தெரியுமா அந்த பிரச்சனை? உங்க அப்பா ஒன்னி தூக்கிட்டு போறதுக்கு வந்தாரு.
ஐயோ,
அதாவது உங்க அம்மா வேண்டாமா, ஆனா நீங்க எல்லாம் வேணுமா. அது எப்படி எங்க அம்மா விட்டு கொடுப்பாங்க? அதான் புள்ள அவகிட்டதான் இருக்கும், என்ன பண்ணணுமோ பண்ணிக்கன்னு வாக்குவாதம் கொடுத்தாங்களா. அதுல எங்க அம்மா இன்னொரு வார்த்தை, அந்த ஒரு புள்ள மட்டும் இல்ல, உன்கிட்ட இருக்க மிச்சம் ரெண்டு புள்ளையுமே என் வீட்டுக்கு தான் வருவா, அதை மாத்த முடியாது அப்படின்னு எங்க அம்மா சவால் விட்டாங்க. அந்த ரெண்டு புள்ளையுமே இந்த ஊர்ல தான் வாழும், முடிஞ்ச தடுத்து பாருன்னு எங்க அம்மா சவால் விட்டாங்க. உங்க பாட்டி அதுக்கு மேல சவால் விட்டாங்க. பாப்பு பாப்போம் யார் வீட்டுக்கு யார் வர்றது அப்படின்னு. எங்க அம்மா ஒரு சவால் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை ஜெயிக்காம விடவே மாட்டாங்க. உங்க அம்மாவும் மனசார சம்மதிச்சுட்டாங்க. மே மாசம் ஏதாவது முடிவாக்குவாங்கன்னு நினைக்கிறேன். உங்க அக்காவுக்கும் எங்க அண்ணனுக்கும் தாண்டி கல்யாணம். உங்க அக்காவுக்கு கூட விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். உங்க அம்மாவுக்கும் சந்தோஷம் தான்.
அப்படியா? ஐயோ, ரேச்சல் வர விரும்புறாளே. நீங்க நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்க.
என்ன?
ஒருவேளை உங்க அண்ணன் வேற யாரையாவது விரும்புனா?
வாய்ப்பே இல்ல. எங்க அம்மா பத்தி உனக்கு தெரியும்ல, யார்கிட்ட வேணாலும் தப்பலாம், எங்க அம்மா கிட்ட தப்ப முடியாது. அப்படிலாம் எங்க அம்மா வேற எந்த பொண்ணையும் தான் வீட்டுக்கு மருமகளா ஏத்துக்க மாட்டாங்க. ஒண்ணுங்கிறது எனக்கு பிரச்சனை இல்ல. ஒன்னு ஆல்ரெடி எங்க வீட்டுல எல்லாருக்குமே பிடிக்கும். என்ன எனக்கா எங்க தம்பிக்கான்னு போட்டி இருக்கும். அது நான் சொல்லிடுவேன், இந்த மெயிலே சொல்லிடுவேன், நான் ஈஸி கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அநேகமா எனக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அதனால எனக்கு எந்த பயமும் இல்ல. அதனால தைரியமா நான் உனக்கு காதலிச்சு கூட்டுட்டேன். இதை இப்படி எனக்கு தான் நம்பிக்கை முடிக்க முடியும். அதனால நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன்னா ஒரு பிரச்சனை இல்ல. நான் இன்னும் ரெண்டு நாள் எங்க அம்மா சொல்லலான்னு தான் இருக்கேன். இசை எனக்கு பிடிச்சிருக்கு, மேல கல்யாணம் பண்ணுவீங்கன்னு. முடிச்சிருவேன்டி, கண்டிப்பா முடிச்சிருவேன். ஏன் பயப்படுத?
நம்ம கல்யாணம் முடிஞ்சிடும், அது எனக்கும் தெரியும். இல்ல உங்க அண்ணன் ஒருவேளை வேற ஏதாவது ஒரு பொண்ணு விரும்புச்சுன்னா?
மறக்க சொல்லு, அதான் நல்லது.
என்னங்க அப்படி சொல்லுறீங்க? ஐயோ,
அப்படி அடி எங்க விரும்புதா?
இளவி ஏன் கேக்கீங்க? அதை சொன்னா வெக்க கேடு. அதை நான் சொல்றேன் கேளுங்க. உங்க அண்ணனையும் நம்ம ஊர்ல ஒரு பிள்ளை உருகி உருகி காதலிக்குது.
நம்ம ஊர்லயா?
அதுவும் அழகு பதுமை, சூப்பரா இருப்பா, என்னை விட அழகா இருப்பா.
அதெல்லாம் உன்னோட யாரும் அழகு இல்லைன்னா நீ தம்பி அழகு.
காக்கிக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நான் புது நேரம், எனக்கு தெரியும்.
ஓய் அழகுடி அழகு அப்படி சொல்லக்கூடாது.
இப்படி வந்து நீ அப்புறம் எப்படி சொக்கி போய் விழுந்தேன் தெரியுமா? உன் அழகுக்கு இங்க யாருமே ஈடு கிடையாது. நம்ம ஊரை எடுத்துக்க, ரேச்சலு வெள்ளை வெள்ளையன்னு தான் இருக்கு. ஏதாவது அழகு இருக்கா? அமைதான பிள்ளை, அவ்வளவுதான். மத்தபடி முகத்துல ஏதாவது லட்சணம் இருக்கா? ஆனா நீ அப்படி இல்லடி. வட்ட மூஞ்சி, கவர்ந்து இருக்கிற கண்ணு, துரு துருன்னு பேசுற வாய், கிச்சிலி கிளி பேசுற மாதிரி குரலு, கட்ட அழகி, அப்படியே தூக்கி வச்சு கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு அழகு. ஹைட் இல்லாம கட்டையும் இல்லாம, எப்பா போத்தாலே அழகா வர்ணிக்க வார்த்தை ரெடி.
இருக்கட்டும், நான் சொல்ல வரத கேளுங்க.
ஆ சொல்லு.
உங்க அண்ணனை ஒரு பொண்ணு உருகி உருகி காதலிக்கா, வாழ்ந்தா உங்க அண்ணன் கூட தான் வாழ்வாளாம். ரேச்சலுக்கு அவங்க வீட்டுல கல்யாண ஏற்பாடுலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, அதனால அவ உங்க அண்ணன் கூட ஓடி வரலான்னு முடிவு பண்ணிருக்கா.
காமெடி பண்ணாதடி. எங்க அண்ணன் எங்க அம்மா பேச்சதான் கேட்பான். அவனுக்கு எங்க அம்மா பேச்ச மீறி எதுவும் பண்ண தெரியாது.
என்னங்க இப்படி சொல்வீங்க? அந்த பிள்ளை உருகி உருகி காதலிக்குதே.
அவ காதுல குழி தோண்டி புதைக்க சொல்லி எங்க அண்ணன் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான்.
அதுதான் நானும் சொன்னேன், அவ கேட்க மாட்டேங்க.
இங்க போய் காதலுக்கு சரின்னு சொல்லுவான். அங்க எங்க அம்மா சொன்ன பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு போயிருவான். இங்க பாரு, அவன் காதெல்லாம் சின்சியரா இருக்க மாட்டான். அவன் பார்க்க பிள்ளைலாம் லவ் லெட்டர் கொடுப்பான். என்ன சின்சியரா லவ் பண்ணான் எனக்கு புரியல.
அந்த கூமட்டைக்கு எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன், அவனை போய் சின்சியரா விரும்புறேன்னு. அவ சொல்லுதா அவ சின்சியரா விரும்புறானா.
நேத்து நைட்டு கூட என்கிட்ட சொன்னான், மூணு பிள்ளைங்க லவ் லெட்டர் கொண்டு கொடுத்துருக்கான். இதுல மூணு பிள்ளை அவனுக்கு வேற கொடுத்துருக்கான். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. ஸ்டேஜ்ல ரெண்டு பொம்பளைல பாக்க, நீ வேற.
இந்த பிள்ளைய நான் என்ன சொல்லனே எனக்கு தெரியல. நான் போய் பிரிச்சு விட்டுட்டா ரெண்டு பேரையும்.
அதான் சரி, அந்த பிள்ளைய மறக்க சொல்லு.
சொன்னேன், என்னத்த சொல்ல அவ கிட்ட நான்.
ஏதாவது ஒண்ணு பண்ணி பிரிச்சு விட்டுரு. அதுக்கெல்லாம் அவன் சரிப்பட்டு வர மாட்டான். அம்மா காலையில கூட கல்யாணம் ஏற்பாடு பண்ணதுக்கு சரின்னு சொன்னானே, சந்தோஷமா நின்னுட்டு இருந்தானே.
இதுல லட்சணத்துல அந்த பிள்ளை என்ன வச்சுதான் லவ் லெட்டரே கொடுக்க வச்சது தெரியுமா?
அறிவில்ல உனக்கு? அவங்கிட்ட பேசக்கூடாது எத்தனை சொல்லியிருக்கேன்.
இல்ல, அது என்ன செய்ய, கொடுத்தா கொடுத்துட்டேன்.
கிறுக்கி, அது நீ கொடுத்தேன்னு தான் அவன் பெருமையா பேசிட்டு இருந்திருக்கான். எனக்கு இப்பதான் புரியுது. ஏன்டி வேண்டதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க? வேண்டதில் பார்த்தா தொலைச்சிடும் தொலைச்சி.
உங்ககிட்ட சொல்லிட்டோம்ல.
அவன் அதான் நேரத்துல இருந்து புலம்பிட்டு இருக்கானோ. லூசு லூசு. சுப்போ, உனக்கு என்ன இந்த வேலை?
திட்டாதீங்க, அத உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல.
என்கிட்ட சொல்லிட்ட. சரி விடு, நான் கிட்ட சொல்லி வைக்க. இனிமேலே வேண்டாம், அவங்க என்னன்னு போறாங்க. நீ எதையா தலையிட்டு தொலைச்சிடும் தொலைச்சி. இங்க பாரு, யார்ட்டையும் பேசக்கூடாது, புரியுதா? சரி சரி, அதை விடு. அன்னைக்கு ஒரு நாள்
நீங்க முஞ்ச கோபம் வச்சிருக்கீங்க.
சரி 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 சரி, இப்ப சரிக்கானா? அன்னைக்கு ஒரு நாள் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு வந்திய, அப்ப நான் உன்கிட்ட போய் கேட்கிறியான்னு கூப்பிட்டேன்.
ம், அப்ப எனக்கு கோவம் தான்.
ம், ஏதோ ஆசையில.
நான் கோவமா இருக்கேன், நான் வீட்டுக்கு போறேன். நான் ஆறாயிட்டு எங்க அம்மா தேடும்.
சரிடி, எனக்கும் ரெண்டு மணிக்கு டியூட்டி, இப்போ கரெக்டா இருக்கும். சரி, மறுபடியும் குளிச்சுட்டு போமா?
கொன்னுருவேன்.
ஆடி.
நான்
இங்க பாரு, ரெண்டு மணி தான் டியூட்டி, மணி பன்னிரெண்டரை தான் ஆகுது. கரெக்டா இருக்கும். குளிச்சுட்டு வீட்டுக்கு போறதுக்கு கரெக்டா இருக்கும். அப்படி நான் டியூட்டிக்கும் போயிருவேன். சீக்கிரம் வா.
வேண்டாம், சளி பிடிக்கும், நான் வரல.
சும்மா என் கூட நின்னு வா.
இப்பதானே குளிச்சீங்க?
வயலுக்கு உரம் போட்டோம்லாடி, அது நீ இருக்கேன்னு குளிச்ச, அதுக்கடுத்து உரம் போட்டிருக்கேன்ல, பொச்சு பொச்சுன்னு அடிக்கும். வா
ம் சரி.
போய் குளிச்சுட்டு அப்புறமா. சரி, உனக்கு இன்னைக்கு என்ன வேண்டாம்?
ஒண்ணும் வேண்டாம், நான் கோமா தான் இருப்பேன்.
உன் கோத்து எப்படி குறைக்கணும் எனக்கு தெரியும். வா.
இங்க தானே நின்னுட்டு இருந்தாங்க, ஆளை காணோம். நல்ல நேரம் சொன்னாங்க. எங்க அம்மா கிட்ட கரெக்டா இது போய் நின்னேன். அதனால எங்க அம்மா எதுவும் சொல்ல thanks சொல்லிட்டு அப்படியே என் மனசுக்கு சொல்லிட்டு போயிடணும். இங்கதான் நின்னுனாங்க, ஒருவேளை பம்பு செட்டுட்டு நிப்பாங்களோ? வேண்டாம் சொல்லிட்டேன். அட இசை இங்கதான் நிக்காளா? வேண்டாம் வேண்டாம், அடிச்சிருவேன்.
எங்க அடி பாப்போம். இந்த அடி அடி அடி.
ஒண்ணு வேண்டாம்.
ஆமா, ஒண்ணு வேண்டாம், விட்டுருவாங்க பாரு.
வேணாம், நான் குளிக்கல. வேணாம் வேணாம் வேணாம்
மோட்டருக்குள்ள வாடி, இங்க வா, அங்க வா.
வேணாம் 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 வேணாம்
என்ன என்ன?
வேண்டாம்.
ம் ம்.